இன்றைய சூழ்நிலையில் பெண்களுக்கான ஒரு கதை. ஒரு பெண் தன்னுடைய வீட்டில் தூக்கு மாட்டிக்கிறதுக்காக தன் கையில் இருந்த துப்பட்டாவை எடுத்து ஃபேனில் மாட்டிட்டு இருந்தாங்களாம். அந்த சமயம் அது வழியாக வந்த அம்மா அந்த மகளை பார்த்து கன்னத்தில் இழுத்து ஒரு அரைஞ்சாங்களாம். பெண் உடனே, நான் சாகணும், செத்தே தீரணும். தாய் உடனே, ஏம்மா ஏன் நீ சாகணும், காரணத்தை சொல்லு, சரியான காரணமாக இருந்தால் நானே உன்னை கயிற்றுல மாட்டி தொங்க விட்டுறேன். அது அது சொல்ல போறியா இல்லையா? அம்மா அம்மா, எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் என் ஃபோட்டோவை மாற்றி மாஃபிங் பண்ணி அசிங்கமாக. தூ, இவ்வளோதானா? இல்லைம்மா, அது வந்து அது கிறுக்கச்சி கிறுக்கச்சி, இதுக்கா போய் தூக்கு மாட்ட போன? நீ செத்துட்டா மானமுள்ள பொண்ணுன்ட்டு பட்டமாக கொடுக்க போகிறாங்க. உன்னை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க, கெட்டு போயிட்டேன்னு சொல்லுவாங்க, வாய்க்கு வந்தபடி விதவிதமாக பேசுவாங்க. இப்படியெல்லாம் பேசுகிற வாய ஆவியா வந்தா பதில் சொல்லுவ?
நம்மள.
பற்றி தப்பாக பேசுகிறவனை கன்னத்தில் அரையிறதுக்காகவாச்சும் உயிரோடு இருக்க வேண்டாமா? அதை கேட்ட அந்த பெண் மேலே தொங்கிட்டு இருந்த துப்பட்டாவை கலட்டி எடுத்து தான் இடுப்பில் கட்டிக்கிட்டு வேகமாக அந்த பையன் வீட்டை நோக்கி போனாளாம், தான் அம்மாவோட துணையோடு. அதனால் எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன்னு ஒன்று இருக்குது. இதுக்காக தப்பான முடிவை தேடி எந்த பெண்ணும் போகக்கூடாது. தைரியமாக இருங்க, பி போல்ட். இனி வரும் சமுதாயம் நம்மளோட இது. இதுக்கப்புறம் வர காலகட்டத்தில் பசங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே ஒரு தாயாக சொல்லி கொடுப்போம்.